வணக்கம், ungalelectrician. So இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பற்றி பார்க்க போகிறோம். தேவையில்லாத ஒரு ரூமர்னு தான் சொல்லுவேன் இதை நான். ஏன்னு கேட்டிங்கன்னா, இதோ இருக்குது பார்த்தீங்களா ப்ரொஃபைல் லைட்டு. ஸோ இதை பற்றி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இதை போட்டால் உண்மையாலுமே கரண்ட் பில் அதிகமாக வருமா, கரண்ட் பில் அதிகமாக வந்துச்சுன்னா இதை போடலாமான்ற மாதிரி நிறைய ஒரு சந்தேகம் வந்து இன்றைக்கி எல்லாத்துக்கும் ஏற்பட்டிருக்கு. ஸோ எதுக்காகனா ஒரு I think ஒரு ஒரு மூணு வீடியோஸ் வந்து இன்ஸ்டாவில் வந்து ஒரு பெரிய வியூஸ் போனதுனால எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா அந்த ஒரு சந்தேகம் வந்திருக்கு. அதுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பேச வந்திருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன், எப்போ எவ்வளோ ஆம்ஸ் எடுத்துக்கும், எவ்வளோ வாட்ஸ் இருக்காது, எவ்வளோ யூனிட் ஆகும், அதுக்கு நம்ம எவ்வளோ கரண்ட் பில் கட்ட போகிறோம் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் நான் தெளிவாக சொல்கிறேன். இன்னும் பெரிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். இந்த volt, watts, amps, current rating இப்படின்ற மாதிரி டெக்னிக்கலாக இல்லாமல், டெக்னிக்கல் பார்க்குறதுக்கு வந்து படித்தவங்க அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். பாமர மக்கள், அதாவது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து இன்றைக்கி நான் தெளிவாக சொல்ல போகிறேன். இப்போ ஒரு ப்ரொஃபைல் லைட்டுன்றது ஸ்டார்டிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அறுபது எல்இடியில் ஆரம்பிக்கும். இந்த எல்இடின்னு சொல்கிறது அறுபது அப்படின்றது ஒரு மீட்டருக்கு, அதாவது மூணு புள்ளி ரெண்டு டூ எயிட் அப்படின்னு சொல்கிறது, அதாவது மூணு புள்ளி மூணுன்னு சொல்லுவோம். ஸோ மூணு புள்ளி ரெண்டு எட்டுன்றது எக்ஸாக்ட் அளவு. ஒரு மீட்டருன்றது இந்த இவ்வளோ இவ்வளோ தூரம் ஒரு மூணு அடி கணக்கு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு இந்த மூணு அடிக்குள்ளே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் இவ்வளோ தூரம் வரும்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் கண்ணுக்குள்ளே மூணு அடி இது. இந்த மூணு அடிக்குள்ளே அறுபது எல்இடியில் ஆரம்பித்து அறுபது, அதுக்கு அடுத்தது நூற்றி இருபது, அதுக்கு அடுத்தது நூற்றி எண்பது, அதுக்கு அடுத்தது இரநூத்தி நாற்பது. இருக்கிறதுலே ப்ரொஃபைல் லைட் எல்இடி அதிகமாக இருக்கிறது இரநூத்தி நாற்பது எல்இடி. இப்போ நான் கையில் வச்சிருக்கிற இந்த லைட் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பக்கம் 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 பக்கமாக இருக்குன்னு பார்த்தீங்களா. ஸோ இதுதான். இப்போ நம்ம நிறைய பேர்த்துக்கு ஒரு சந்தேகம் ஏற்படலாம். என்ன சந்தேகம்னு கேட்டிங்கன்னா, அப்போ இரநூத்தி நாற்பது எல்இடி இருக்குதுன்னா இது எவ்வளோ கரண்ட் பில் எடுத்துக்கும் அப்படி தானே கேட்குறீங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற இது வந்து ஒரு நார்மலான ஸ்பாட்டு, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஒரு செவன் what spot இது. ஸோ இந்த ஸ்பாட் எடுக்கிற கரண்ட் பில் என்ன? இப்போ இந்த ஸ்பாட்டுக்குள்ளே இருக்கிற லைட் எத்தனை இருக்குன்னு பாருங்கள். ஒரு மூணு, ஆறு, ஒன்பது, பன்னெண்டு, பதினஞ்சு பல்ப் இருக்குது. ஒரு அப்ராக்சிமேட் பதினஞ்சு பல்ப் இருக்குது. இது வந்து ஒரு செவன் what spot. அப்போ நீங்கள் ஒரு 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 பாயிண்ட் ஃபைவ் வாட்ஸ் கிட்ட வந்து ஒரு பல்ப் இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது ஆ நான் சொன்ன மாதிரி பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ் வாட்ஸ் இருக்க மாதிரி எடுத்துக்கலாம். இதனுடைய பிரைட்னஸே எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், நல்லா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறது. ஸோ இதனுடைய பிரைட்னஸ் எப்படி இருக்குன்னு உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ இப்போ இதை கவர் பண்ணி மேலே அந்த லைட்டு தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த கவர் வருது நமக்கு மேலே, அந்த க்ளோ லென்ஸ் மட்டும் தெரியணும் அப்படின்றதுக்காக. அப்படி இருக்கும்போது இப்போ பதினஞ்சு பல்பு இருக்கிற இடத்துலையே எங்களுக்கு ஏழு வாட்ஸ் எடுத்துக்குது அப்படின்னா, நீங்கள் சொல்கிறீங்க இதில் இரநூத்தி நாற்பது பல்பு இருக்குது, அப்போ இரநூத்தி நாற்பது பல்பு இருந்தால் எவ்வளோ வாட்ஸ் எடுத்துக்கும் அப்படின்றது தானே உங்களோட கேள்வியாக இருக்கும். எல்லாரும் அதை நினச்சி தான் இந்த லைட்டை வந்து இப்போ ஒரு பெரிய இதாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. இப்போ இந்த ப்ரொஃபைல் லைட்ஸ்ன்றது வந்து இப்போ இது ஆக்சுவலாக இது வந்து டிசி லைட்ஸ், ஏசி கிடையாது. ஏ டிசி ஏசிக்கும் என்ன வித்தியாசன்றது அவ்வளோ தெளிவாக உள்ளே போக நான் விரும்பலை.
இப்போ இந்த டிசி லைட்ஸ் எதுக்காக இது டிசியாக மாற்றுறோன்னா, கரண்ட் ரேட்டிங் கம்மியாக வரணும், கரண்ட் பில் கம்மியாக வரணுன்றதுக்காக தான். இந்தாண்ட கொடுக்குற ஏசி, நம்ம இந்தாண்ட கொடுக்குற ஏசி காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தாண்ட வரும்போது டிசியாக கன்வெர்ட் ஆயிரும். ஸோ இந்த ப்ராசஸிங்காக தான் இந்த எஸ்எம்பிஎஸ் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இது இது நம்ம மட்டும் கிடையாது, எல்லாரும் இதை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ எதுக்காகனா கரண்ட் பில் கம்மியாக வரணுன்றதுக்காக தான் இது இப்போ நம்ம யூஸ் பண்ணுறோம். அப்போ நீங்கள் கேட்கலாம், இப்போ டிசியாக மாற்றிட்டீங்களே அப்போ கரண்டே எடுத்துக்காதான்னு கேட்டால் எடுத்துக்கும், மினிமமான கரண்ட் எடுத்துக்கும். அது எவ்வளோ எடுத்துக்கும் அப்படின்னு பண்ணி பார்த்தீங்கன்னா பிராண்டை பொறுத்தும் உங்களுடைய வாட்டேஜ் வந்து மாறுங்க. இப்போ பத்து வாட்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்கன்னா உங்களோட அது வந்து எக்ஸாக்டாக பத்து வாட்ஸ் இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. ஒன்று கூட இருக்கலாம், ஒன்று குறைய இருக்கலாம். அது மாதிரி தான் நம்ம வோல்டேஜ், வீட்டுடைய வோல்டேஜை பொறுத்து இருக்கும் ஒன்று. ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த மூணு அடி இருக்குல்ல பார்த்தீங்களா, இந்த ஒரு மீட்ரு வந்து இப்போ நான் காமிச்சிருக்க இந்த டூ ஃபார்ட்டி எல்இடி எவ்வளோ எடுத்துக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நாங்கள் யூஸ் பண்ணுற பிராண்டு, ஸோ பதினஞ்சு பதினஞ்சு வாட்ஸ்லேருந்து இருபது வாட்ஸ்க்குள்ளே எடுத்துக்கும். அதிகபட்சமாக இருபது, பதினஞ்சு எக்ஸாக்டாக எடுத்துக்கும். வோல்டேஜை பொறுத்து டிஃபர் ஆகும். அப்படி ஆகும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வாட்ஸ் வரைக்கும் அதிகபட்சமாக போகலாம். ஆனால் இருபது போகாது, நான் அதிகபட்சமாகவே சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு நூறு மீட்ரு, ஒரு வீட்டுக்கு நூறு மீட்ரு ப்ரொஃபைல் நம்ம போடுறோம் அப்படின்னா நூறு மீட்டர்னா எவ்வளோ தூரம் போடலாம் அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம் உங்களுக்கு. ஸோ நூறு மீட்டர் அப்படின்றது ஒரு ஆயிரத்தி ஐநூறு square feet built up area மட்டும் இருக்கிற ஒரு வீட்டுக்கு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்க ஒரு பில்டப் ஏரியானா ஆல்மோஸ்ட் ஒரு பெரிய போர்ட்டிகோ கீழே, அதே போல் car park sorry car parking, ஒரு பெரிய ஹாலு, அப்புறம் ஒரு டைனிங்கு, ரெண்டு பெட்ரூமு, ரெண்டு ரெஸ்ட் ரூமு, அது இல்லாத முன்னாடி ஃப்ரண்ட் எலிவேஷன். ஆ ஸோ ஆயிரத்தி ஐநூறு மீ அதாவது ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் இவ்வளோ பெரிய வீடு, யூட்டிலிட்டி எல்லாமே கணக்கு வச்சு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் இவ்வளோ பெரிய வீடு கட்டலாம். அல்லது ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு கீழே ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே ஒரு பெட்ரூம், ஒரு எலிவேஷன் மட்டும் நம்ம நம்மளுடைய மாடி ரூம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, படி ரூமு, இது மட்டும் போட்டால் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எல்லா ஏரியாவும் கவர் பண்ணால் நூறு மீட்ரு போடலாங்க. சூப்பராக போட்டால். நான் சொல்கிறது சிம்பிள் டிசைன் இல்லாமல் நல்ல டிசைனாகவே, மீன்ஸ் பாக்ஸ் மாதிரி கொடுத்து, டபுள் பாக்ஸ் மாதிரி கொடுத்து, இது மாதிரி நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னாலே நான் சொன்ன மாதிரி நூறு மீட்டருன்றது கம்ப்ளீட் பண்ணலாம். இப்போ நான் நல்லா சொல்லியிருப்பேன், உங்களுடைய கார் பார்க்கிங்கு, உங்களுடைய ஹாலு, உங்களுடைய லிவ்விங்கு, உங்களுடைய கிச்சனு, உங்களுடைய ரெண்டு மாஸ்டர் பெட்ரூமு, அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய டாய்லெட் வரைக்கும் நான் சொல்லிட்டேன். நூறு மீட்டர்ன்றது இவ்வளோ ஏரியா வச்சு கவர் பண்ணலாம் நல்லா பண்ணாலே. இப்போ இன்னொரு சந்தேகம் வரலாம், அப்போ நூறு மீட்ரு எவ்வளோ எடுத்துக்கும் அப்படின்றத நீங்கள் கேட்கலாம். ஆயிரத்தி ஐநூறு வாட்ஸ்லேருந்து ரெண்டாயிரம் வாட்ஸ் எடுத்துக்கும். இந்த வாட்ஸுன்றது எதை வச்சு நம்ம மென்ஷன் பண்ணுறோன்னா ஒன் ஹவர் கால்குலேட் பண்ணுறதை வச்சு தான் நம்ம வந்து ஒரு வாட்ஸ்ன்றதை சொல்லுவோம். இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த ஸ்பாட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் கண்டினியூவாக ரன் ஆச்சு அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா செவன் வாட்ஸ் எடுத்துக்கும். அப்போ பத்து மணி நேரம் ஓடுனுச்சு அப்படின்னா இது வந்து எழுபது வாட்ஸ் எடுத்துக்கும். நூறு மணி நேரம் ஓடும்போது ஏழ்நூறு வாட்ஸ் எடுத்துக்கும். ஸோ இதான் சிம்பிளாக நான் உங்களுக்கு சொல்லணுன்றது. அப்போ இந்த லைட்டு, நான் சொல்கிற லைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டர் வந்து பதினஞ்சு வாட்ஸ் எடுத்துக்கும்னு சொல்லியிருக்கேன். பதினஞ்சு வாட்ஸ்லேருந்து இருபது வாட்ஸ், பதினஞ்சு வாட்ஸ்னே வச்சுக்கோங்க. பதினஞ்சுனா ஒரு மணி நேரம் எரிஞ்சால் பதினஞ்சு, பத்து மணி நேரம் எரியும் போது நூற்றி ஐம்பது வாட்ஸ் எடுத்துக்கும்.
ஸோ அதான் அதே நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. ஸோ இது மாதிரி தான் இதை இப்போ நீங்கள் கால்குலேட் பண்ணணும். அப்போ நம்ம நூறு மீட்டருக்கே கணக்கு வைப்போம், நூறு மீட்ரு கண்டினியூவாக. ஆனால் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும், இந்த இடத்துல நூறு மீட்டருன்றது யாருமே கண்டினியூவாக ஒரே டைம் போட போகிறது கிடையாது. ஏன்னா ரெண்டு பெட்ரூம்லேயே ஆள் இருந்தால் தான் எரிய போகுது ஒன்று. ரெண்டாவது உங்கள் ஹால் எப்பயுமே எரிஞ்சிட்டு இருக்கலாம், ஏன்னா எப்பயுமே ஹாலில் யாரும் ஆள் இருப்போம். கிச்சன் கூட எப்பயுமே நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க இருக்கலாம். ஆனால் உங்களுடைய எலிவேஷன், உங்களுடைய கார் பார்க்கிங்கு, உங்களுடைய ரெஸ்ட் ரூமு, அது இல்லாத யூட்டிலிட்டி, இது மாதிரி இவ்வளோ ஏரியாவையும் கவர் பண்ணுறது ஒரே டைமில் எரிய போகிறதும் கிடையாது. அப்படியே எரிஞ்சால் ஆயிரத்தி ஐநூறு வாட்ஸ் அதிகபட்சமாக நான் சொன்னது ரெண்டாயிரம் வாட்ஸ். ஆயிரத்தி ஐநூறுன்றது சரியான அளவு, ரெண்டாயிரன்றது அதிகப்படியான அளவு. நம்ம வந்து என்றைக்குமே நம்ம வச்சிருக்க அளவை விட அதிகமாகவே சொல்லுவோம் அப்படின்றதுக்காக தான் நான் ரெண்டாயிரம் வாட்ஸ்ன்னு சொல்லியிருக்கேன். இப்போ ஒரு ரெண்டாயிரம் வாட்ஸ்ன்றது என்ன அப்படின்றத எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு ஏசி, ஒரு மாஸ்டர் பெட்ரூமில் யூஸ் பண்ணுற ஒரு ஏசியுடைய அளவுன்றது வந்து நீங்கள் எடுக்கிற டன்னேஜை பொறுத்து இருக்கும். ஒரு ஒன்றரை டன் ஏசி, ரெண்டு டன் ஏசி எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்டார் ரேட்டிங் இருக்கும், three star rating, five star rating அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ரெண்டு டன் ஏசி டூ ஸ்டார் ரேட்டிங்கில் நீங்கள் சாரி த்ரீ ஸ்டார் ரேட்டிங்கில் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு டு ஆயிரத்தி எட்நூறு வாட்ஸ் எடுத்துக்கும். உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற கீசர் இருக்குது பார்த்தீங்களா, பாத்ரூமில் யூஸ் பண்ணுற கீசர் வந்து ரெண்டாயிரம் வாட்ஸ் எடுத்துக்கும். எந்த பொருள் வந்து ஒரு ஒரு விஷயத்தை வந்து கூல் பண்ணுது, அதே போல் ஹீட் பண்ணுதோ அதுக்கான வாட்டேஜ் தான் நம்ம வீட்டில் அதிகமாக எப்பயுமே போகும். உங்கள் வீட்டில் இப்போ ஒரு ஹெச்பியில் ஒரு தண்ணி மோட்டர் ரன் ஆகுதுன்னா கூட அது எழுநூற்றி ஐம்பத்தாறு வாட்ஸ் தான் எடுத்துக்கும் உங்களுக்கு. ஆனால் அப்போ நீங்கள் கால்குலேட் வச்சுக்கோங்க, நீங்கள் யூஸ் பண்ணுற கீசரும் ஏசியும் தான் அதிகமான கரண்ட் எடுத்துக்கும். இப்போ நான் சொல்கிற மாதிரி இந்த லைட்டை நீங்கள் ஒரு டெய்லி ஒரு ஆறு மணிக்கு போ நூறு மீட்டருமே ரன் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. நூறு மீட்டர் தினம் ஆறு மணிக்கு ஆன் பண்ணி ஒரு நைட்டு பத்து மணிக்கு ஆஃப் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டினியூவாக நாலு மணி நேரம் நூறு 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 மீட்டருமே ரன் ஆகுதுன்னா நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க, ஒரு எட்டாயிரம் வாட்ஸ் எடுத்துக்கும் உங்களுக்கு ஒரு நாளைக்கு. நான் சொல்கிறது கண்டினியூவாக அப்படி யாரும் ரன் பண்ண போகிறது கிடையாது. அப்படியே ரன் பண்ணனாலும் ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டாயிரம் வாட்ஸ் அதிகப்படியாக எடுத்துக்கிட்டால் ஆயிரத்தி ஐநூறு தான் எடுத்துக்கும். ரெண்டாயிரம் நம்ம கணக்கு வச்சுக்கிட்டா கூட அதிகப்படியாக எடுத்துக்கிச்சுன்னா ஆயிரம் வாட்ஸ்ன்றது ஒரு யூனிட்டுங்க. நம்ம இன்றைக்கி கரண்ட் பில் கட்டுறோம் இல்லைங்களா, அது வந்து ஒரு யூனிட்டு. அப்போ நீங்கள் கணக்கில் வச்சுக்கோங்க, ஒரு மணி நேரம் எரிஞ்சால் ரெண்டு யூனிட் கரண்ட் எடுத்துக்கும் உங்களுக்கு. ரெண்டாயிரம் வாட்ஸ்ன்றது அதிகப்படியாக எடுத்துச்சுன்னா ரெண்டு யூனிட் கரண்ட் எடுத்துக்கும். அந்த ரெண்டு யூனிட் கரண்ட்டுக்கு நம்ம கட்டுற கரண்ட் பில்லுன்றது ஃபஸ்ட்டு நூறு யூனிட்டுக்கு கரண்ட் பில் ஃப்ரீங்க. எல்லாத்துக்குமே இன்றைக்கி வீட்டுக்காரங்க ஓனாக வீடு விட்டுருக்கோம் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நூறு யூனிட் ஃப்ரீ. நூறு யூனிட்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நூறு டு இரநூறுக்கு ஒரு அமௌண்ட்டு, நானூறுக்கு மேலே போனால் ஒரு அமௌண்ட்டு, அறுநூறுக்கு மேலே போனால் அப்படியே ரெண்டு ரெண்டு ரூபா அதிக அதிகமாக நாலு நாலு ரூபா அதிகமாகன்ற மாதிரி வந்துட்டு இருக்கும். ரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து மூணாயிரம் ரூபா வரைக்கும் இன்றைக்கி நம்ம பே பண்ணுறோம். ஸோ அதுவும் டிபெண்ட்ஸ் தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டு கொடுக்குறத பொறுத்து. அப்படி கணக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு ஒரு மணி நேரம் எரிஞ்சால் அஞ்சு ரூபா அப்படின்ற அளவுக்கான அந்த நம்ம கொடுக்குற அமௌண்ட்டுக்கான நூறு மீட்ரு எரிஞ்சால் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரத்துக்கு அஞ்சு ரூபா கரண்ட் பில். அது கண்டினியூவாக நாலு மணி நேரம் எரிஞ்சிச்சுன்னா ஒரு நாளைக்கு இருபது ரூபா கரண்ட் பில் வருங்க. நான் சொல்கிறது நூ நல்லா இந்த இடத்துல நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு நாளைக்கு இருபது ரூபாவா அப்படின்னு கேட்குறத விட நல்லா தெரிஞ்சுக்கணும், நாலு மணி நேரம் உங்கள் வீட்டில் போட்டிருக்கிற ரெஸ்ட் ரூம் வரைக்கும் போட்டிருக்க மொத்த லைட்டும் எரிஞ்சாலே நான் சொல்கிற மாதிரி உங்களுக்கு அந்த இருபது ரூபா தான் கரண்ட் பில் வரும்.
இது வந்து கரெக்டான விஷயம். இதை தேவையில்லாமல் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் வந்து கரண்ட் பில்லு ஐம்பதாயிரம் வந்துருச்சு, முப்பதாயிரம் வந்துருச்சு, இருபதாயிரம் வந்துருச்சு, பதினஞ்சாயிரம் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. நான் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களுக்கு வேணும்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு வீட்டுக்கு நான் ப்ரொஃபைல் லைட் பண்ணி ஆல்மோஸ்ட் முந்நூறு மீட்டர் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ ஏதோ எங்கள் ஊர் பக்கத்தில் சொல்லலை, நான் திருநெல்வேலியில் வந்து நான் பண்ணியிருக்கேன். திருநெல்வேலி திசையன் விலையில் நான் வந்து பண்ணியிருக்கேன். முந்நூறு மீட்டர் நான் ப்ரொஃபைல் லைட் ஒரு சைட்டுக்கு பண்ணியிருக்கேன் ஃபுல்லாக. ஸோ அந்த வீட்டோடைய ஆறு மாத கரண்ட் பில்லுடைய டேட்டா நான் கையில் எடுத்து, இத்தனைக்கும் அந்த வீட்டில் நாலு ஏசி இருக்குது. நல்லா தெரிஞ்சுக்கணும், நாலு ஏசி இருக்குது, ரெண்டு வாஷிங் மிஷின் இருக்குது. அதை தாண்டி லிஃப்ட் இருக்குது. மெயின் விஷயம் லிஃப்ட் இருக்குது. மூணு ஃப்ளோருக்கும் லிஃப்ட் இருக்குது. டெய்லி லிஃப்ட்டை தான் யூஸ் பண்ணுறாங்க கிளைண்ட்டு. அதை தாண்டி ஒரு பதினஞ்சு இருபது ஃபேன் இருக்குது, ஒரு ஒரு இருபது டியூப் லைட் இருக்குது, ஸ்பாட் லைட் ஸ்பாட் லைட்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட, மிக்சி கிரைண்டருன்னு எல்லாமே அவங்க போடுவாங்க. எந்நேரமும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு ஆனில் இருக்க போகுது. இவ்வளவும் பண்ணி அவங்களுடைய கரண்ட் பில் என்னன்னு கேட்டிங்கன்னா பதினாலாயிரம் ரூபாய் வருதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது கிளைண்ட்டை பக்கத்தில் வச்சுக்கிட்டே நான் உங்களுக்கு அதுக்கு, அதாவது ஒரு மாதத்துக்கான கரண்ட் பில் கிடையாது, ரெண்டு மாதத்துக்கான கரண்ட் பில். ஸோ அதுக்கான டேட்டா எல்லாமே நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். கிளைண்ட்டை பக்கத்தில் வச்சுக்கிட்டு அவர்கிட்டயே என்னெல்லாம் நீங்கள் கட்டினீங்க, கரண்ட் பில் கட்டினீங்க, எதெல்லாம் போட்டீங்க, எவ்வளோ ஒரு நாளைக்கு ரன் பண்ணீங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே நான் கேட்டு இன்னொரு வீடியோவாக உங்களுக்கு கொடுக்குறேன். எதுக்காக இதை நான் சொல்ல வரேன்னா, மார்க்கெட்டில் இன்றைக்கி வேலை கிடைக்காம நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஒருத்தங்க ஒரு வேலை கிடைக்கல அப்படின்றதுக்காக ஒரு வேலையை வந்து குறை சொல்கிறத முதல்ல நிறுத்திக்கணும். எதுக்காக இதை நான் சொல்ல வரேன்னா, இதை நம்பி இருக்கிறவங்களும் இருப்பாங்க. ஸோ ஒரு விஷயம் மார்க்கெட்டுக்கு புதுசாக வருதுன்னா அதை நம்ம முதல்ல ஏற்றுக்கணும். இன்றைக்கி நம்ம அண்டை நாடுகள் எதில் போய் பார்த்தீங்கனாலுமே இன்றைக்கி ப்ரொஃபைல் இல்லாத நாடே கிடையாது. சொல்லப்போனால் இன்றைக்கி நான் லாஸ்ட்டாக தாய்லாந்து கூட போயிட்டு வந்திருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ரொஃபைல், ரோட்டில் ப்ரொஃபைல் போட்டிருக்காங்க சைடில் பார்த்தீங்கன்னா. அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி அவ்வளோ ஒரு யூனிக்காக இருக்குது அப்படின்னா, ஸோ பணம் இருக்கிறவங்க எதை வேணாலும் ஆடம்பரமாக செலவு பண்ணலாம். அப்போ நடுத்தர மக்கள் நம்மளாம் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை நம்ம டிஃப்ரெண்ட்டாக பண்ணும்போது தான் அதனுடைய அவுட்புட் வந்து ஒரு முறை கனவு வீடு கட்டுறோம், அதை வந்து நம்ம நல்லா நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கட்டலாம். ஸோ என்னுடைய வேண்டுகோள் இதுதான். யாரும் ஒரு வேலையை வந்து ஆதாரம் இல்லாமல் தவறாக சொல்ல வேணாம். எல் எந்த ஒரு விஷயத்துலையுமே நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். நான் அதுக்காக ப்ரொஃபைல் வந்து நல்லதுன்னு நான் சொல்ல வரல, அதுக்காக கெட்டதாகவும் அது இல்லை இல்லையா. தேவை இருக்கிறவங்க அதை பயன்படுத்தலாம், தேவை உள்ளவங்க கண்டிப்பாக பயன்படுத்தலாம். தவறான தகவலை வந்து என்றைக்கும் யாரும் அவ்வளோ சீக்கிரம் எடுத்துக்காதீங்க. ஸோ இன்னும் இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இது வந்து ரியாலிட்டி, நான் சொன்ன விஷயத்தை வந்து கரெக்டாக டேட்டா எடுத்து சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இன்னும் ஆதாரத்தோடு வேணும்னா சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் வந்து நான் கண்டிப்பாக இதுக்கான ஆதாரத்தை வந்து கண்டிப்பாக நான் ஒரு சைட்டில் இல்லை, நான் ஒரு பத்து சைட்டில் பெரிய அளவில் பண்ண பத்து சைட்டில் கமர்ஷியலில் பண்ணது இது மாதிரி எல்லாத்தையுமே நான் எடுத்து உங்களுக்கு ஒரு வீடியோவில் வந்து அவங்க என்ன கரண்ட் பில் கட்டினாங்கன்னு அந்த கிளைண்ட்டோடைய ரிவ்யூவோட வந்து நான் உங்களை வந்து இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நம்மளோட வீடியோ கொஞ்ச நாளாக வராமல் இருந்துச்சு, மன்னிச்சுக்கோங்க. கொஞ்சம் வந்து நம்ம இன்னொரு கடை நம்ம ஓப்பன் பண்ணுறதுல பிஸியாக இருந்தோம். So thank you so much for வாட்சிங். உங்களுக்கு இன்னும் வேறு என்ன மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். I love you all. இந்த சப்போர்ட் எப்பயுமே கொடுத்துட்டே இருங்க கைஸ். Thank you. மறக்காமல் சேனலை வந்து உங்கள் எலக்ட்ரிஷியன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆலில் போட்டுக்கோங்க. யூடியூப்பில் இன்னசென்ட் பாண்டி உங்கள் எலக்ட்ரிஷியன் ட்ரெண்டிங் ப்ரொஃபைல் எலக்ட்ரிஷன் சொல்லிட்டு நம்ம ஒரு பேஜ் வச்சிருக்கோம். யூடியூப்பில் சாரி இன்ஸ்டாகிராமில் இன்ஸ்டாகிராமில் மறக்காமல் வந்து அதையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய அப்டேட்ஸ் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம தமிழ்நாடு, அது இல்லாமல் ஆந்திரா, கேரளா எல்லா ஊர்லேயும் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மளுடைய வேலை உங்களுக்கு தேவை அப்படின்னா நம்ம ரீச் பண்ணுங்கள். Thank you so much. Love you all.